ஐயோ, மொட்டை கிழவி வேற உக்காந்துக்குது. அல்ல, நான் எப்படி இந்த கொரியரை எடுத்துட்டு போறதுன்னு தெரியலையே.
என்னடி அது கையில? எப்ப பாரு போன்ல போட்டு போட்டு ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு என் மகன் பணத்தை பூரா இப்படியே கரைச்சிருவியா? என்னது கையில அது?
ஐயோ, கிழவி வேற பாயிண்டா கேட்டுருச்சு. ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அத்தை, அது ஒண்ணுமில்லைங்க அத்தை. பாத்திரம் கழுவுறதுக்கு அடிக்கடி கடையில போய் அந்த பச்சை கலர் நார் வாங்கினா 10 10 ரூபா வேஸ்ட் ஆகுது பாத்துக்கோங்க வாரத்துக்கு. இந்த நார் வாங்கினா வருஷத்துக்கே ஒரு நார் தான் ஆகுமா. அதனால தான் அத்தை ஆர்டர் போட்டு வாங்கினேன்.
என்னது, ஒரு வருஷத்துக்கே ஒரு நார் போதுமா? எப்படி அது?
அத்தை, அதெல்லாம் அப்படிதான். சரிங்க அத்தை, நான் உள்ளார போறேன்.
இல்லையே, இவ பேச்சு நடவடிக்கை சரியில்லையே. இவ ஏதோ நம்ம கிட்ட பொய் சொல்றா. அது ஒரு நார் வாங்கினா ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு இடைக்கு தாங்குமா அது? யார்கிட்ட பூ சுத்துற? என் தலையில வேஞ்சுனா முடியில்லாத இருக்கலாம். என் தலைக்குள்ள மூளை கொஞ்சம் இருக்குது தெரியுமா? இருடி, வச்சுக்கிற கச்சேரி, வெளியில போயிட்டு வந்து பேசிக்கிறேன். அடியே, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன், கதவை சாத்திக்கோ.
ஆ, சரிங்க அத்தை. எப்பா, நல்ல வேளை கிளவி போயிடுச்சு. கிளவி இல்லாத போது தான் அந்த கொரியர்லாம் பிரிச்சு பார்க்கணும். ஆ, சூப்பரா இருக்குது. தீபாவளிக்கெல்லாம் நாம தான் போட்டு ஒரு கலக்கு கலக்குறோம் இந்த காலனில. சரி, அடுத்தது பார்ப்போம். சே, ஒரே ஒரு தப்பு வேலை பண்ணிட்டோமே. நாம ப்ளூ கலர்ல இருக்கிறத ஆர்டர் பண்ணியிருந்தா ப்ளூ கலர் saree இருக்கு, மேட்ச் ஆயிருக்கும். சரி, அடுத்த வாட்டி ஆர்டர் பண்ணும்போது பார்த்து ஆர்டர் பண்ணிப்போம். அம்மா சூப்பர், தீபாவளி நம்மளுக்கு தான். தீபாவளிக்கு ஒன்று கட்டணும், காலையில ஒன்று கட்டணும், அப்புறம் மதியம் ஒன்று கட்டணும், அப்புறம் நைட்டு பட்டாசு வெடிக்கும் போது ஒன்று கட்டணும், அப்புறம் ஆயுத பூஜைக்கு ஒன்று கட்டணும், சரஸ்வதி பூஜைக்கு ஒன்று கட்டணும். ஓ, அப்பயும் மிச்சமா இருக்கே புடவை. சரி, அடுத்தது இந்த மஞ்சஸ்தான் சோப்பு ஆர்டர் போட்டிருந்தனே கலர் ஆகுறதுக்கோசரம். கௌதமி அக்கா கூட சொன்னாங்களே, நேச்சுரல் கெமிக்கல் இல்லைன்னு சொன்னாங்களே, அவங்க கிட்ட தான் ஆர்டர் பண்ணி வாங்கணும். அது எந்த பாக்ஸ்ல இருக்குன்னு தெரியலையே.
அடி பாவி, எதுக்குடி இத்தனை புடவை ஆர்டர் போட்டு வச்சிருக்கிற? பாப்போம் பாப்போம், இன்னும் என்னென்ன போட்டு வச்சிருக்கிற. வந்து பேசிக்கிறேன், இருடி உன்னையவன். போடு போடு.
அம்மாடி, சோப்பு பாரு, இவ்வளவு கலர் கலரா இருக்குது. ஆனா நம்ம எல்லாருக்கும் குரூப்ல சொல்லணும், கௌதமி நேச்சுரல் சோப்பு வந்து ரொம்ப சூப்பரா இருக்குதுன்ட்டு. சரி சரி, அடுத்தது கிளை வரதுக்குள்ள எல்லாம் எடுத்து வச்சிருக்கலாமா? இல்லையே, இன்னும் நிறைய இருக்கு ஆர்டர் போடுறது, அதெல்லாம் பார்த்துட்டு வச்சிருவோம். அத்தை, அது வந்து.
எது வந்து? கொரியர் வந்தா? மவளே, இருடி உன்னைய.
ஐயோ விடுங்க அத்தை, வலிக்குது. ஐயோ வலிக்குது அத்தை, விடுங்க அத்தை, தயவு செஞ்சு விடுங்க.
என் மகன் சம்பாதிக்கிறத பூரா அது எதுக்கு? நார் வாங்கியிருக்கிறேன், அது ஒரு வருஷத்துக்கு நார் வரும் நான் சொல்றேன். வாங்குடி வாங்கு.
அத்தை, தெரியாத சொல்லிட்டு விட்டுருங்க அத்தை, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒரு நாளைக்கு ஏதாவது கொரியர் போட்டேன், உன்னை கொரியர் பண்ணி சுடுகாட்டுக்கு அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை.
என்னை கொரியர் போடாத கிழவி, உன்னை கொரியர் போடுற இரு ஃபர்ஸ்ட். கிழவி இப்படி அடிச்சு என்னை உடைச்சிருச்சே. வரட்டும் உன் மகன் மொட்டை, என்னை அடிச்ச அடியெல்லாம் உன் மகன் அடிக்காத இருக்க மாட்டான் மொட்டை கிழவி.